ஒரு வாணலில் ஒரு சின்ன பீஸ், ஒரு குட்டியோண்டு பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், 1/4 கப் அளவுக்கு பாதாம் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். அதாவது பாதாம் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, பாதாம் கொஞ்சம் நல்லா சூடாகணும். அது சூடானதும் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை கேட்கவே தேவையில்லை, ஜஸ்ட்டு சும்மா சூடு காட்டினா போதும், இல்லைன்னா கருப்பு கருப்பாகிடும். ரெண்டுத்தையும் வந்துட்டு ஆற வச்சு தனியாக ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வானலில் ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துக்கிறேன். கம்பு மாவு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை வாடை அடிக்கும், ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மாவு வந்து நல்லா வறுத்துக்கணும். அந்த பச்சை வாசனை போய் நல்லா சுடு வாசனை வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி மாவு வந்து நல்லா பொல பொலன்னு ஃப்ரீயாக வரும். அந்த டைமில் அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், இடித்த வெல்லம். இதில் 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து வெல்லத்தை வந்துட்டு நல்லா கரைச்சிக்கலாம். கம்பி பதம்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் வெல்லத்தை கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேசினில் வறுத்த கம்பு மாவு, அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்ச அந்த பாதாம் பொட்டுக்கடலை பொடி அதை சேர்த்துக்கலாம். இது இப்போ இது எல்லாமே சூடாக இருக்கணும். கம்பு மாவும் சூடாக இருக்குது, வறுத்து அரைச்ச பொடியும் சூடாக இருக்கும். நம்ம கரைச்சி வச்ச வெல்லம் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கரைச்சி வச்ச வெல்லத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து வெல்லம் தண்ணி சூடாக இருக்கும். ஸோ அதாவது கரண்டி காம்பால், அதாவது தோசை கரண்டியோட பின்பக்கம் அந்த மாதிரி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கரண்டி காம்பால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கையால் பிசைய ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை பிசைய ஆரம்பிக்கலாம். எல்லாமே சூடாக இருக்கிறதுனால நீங்கள் சேர்த்த நெய் வந்து சீக்கிரமாக உருகிடும். இந்த மாவு சூடாக இருக்கும் போதே லட்டு பிடிக்க ஆரம்பிக்கணும், ஆற விடக்கூடாது. இப்போ எல்லாமே சூடாக இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு வேகமாக வந்துட்டு லட்டு பிடிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான ஹெல்த்தியான கம்பு லட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 9 லட்டு வந்துச்சு. நம்ம எடுத்த மாவோட அளவுக்கு இந்த சைஸில் 9 லட்டு. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.